அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்காக இதற்கு முன்பு நம்ம காவல் சிங்கம் அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே கொண்டு போனோம். தற்பொழுது SUB-INSPECTOR TEST SERIES அப்படின்ற புது டெஸ்ட் பேட்ச் ஆரம்பித்து கொண்டு போயிட்டுருக்குறோம். நிறைய மாணவர்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரதா சொல்கிறாங்களே சார், கிட்டத்தட்ட 1352 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பாக அது இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் வந்து இப்போ தான் சார் புதுசாக சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்க போகிறோம், அல்லது இதற்கு முன்பு படிச்சுட்டு இருந்தோம் சார், எங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ் இப்போ தேவைப்படுது, நாங்கள் ரிவிஷன் பண்ண போகிறோம், எங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதற்காக தற்பொழுது SUB INSPECTOR TEST SERIES BATCH 2க்கான அட்மிஷன் வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறோம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம டெஸ்ட் பேட்சோடைய சிறப்பம்சமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் 575 ரூபா பே பண்ணி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஷெடியூல் படி கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு தேவையான கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸை நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம். நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏவில் 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா ஜிஎஸ்சில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் விடையளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்ட் ஏவில் தான் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடி வித் கரண்ட் அஃபேர்ஸும் இருக்குது. அப்போ பார்ட் ஏவில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்கும் விதமாக 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாடப்புத்தகங்களை பேஸ் பண்ணி நம்ம தனியாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்றோம். அதை மட்டும் படிச்சிங்கனாலே போதும், நீங்கள் நல்ல மார்க் எடுத்துடலாம். 10th மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஜாகிரஃபி எடுத்துக்கிட்டாலும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் மேஜர் ஆஃப் பார்ட்டு, சரிங்களா, நம்ம எக்ஸாமுடைய ஹார்ட் பீட்டே எதுன்னு பார்த்தீங்கன்னா 10th standard தான். அப்போ 10th மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுக்கணும், சயின்ஸுக்கும் சோசியல் சயின்ஸுக்கும். சரிங்களா? அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டு பி. பார்ட்டு பியில் வந்து பார்த்தீங்கன்னா communication Tamil, communication English, psychology, maths இருக்குது. இதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நாங்களே கொடுத்துட்றோம். கம்யூனிகேஷன் தமிழ், கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்னு சொல்லி தனித்தனியாக உங்களுக்கு புக் ஃபார்மேட்டில் உங்களுக்கு நாங்களே கொடுத்துட்றோம். இதை மட்டும் படிச்சிங்கனாலே போதும். சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு தேவையான கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸை நம்ம டெஸ்ட் சீரியஸ்லேயே கொடுத்துட்றோம் வித் ஆடியோ கிளாஸோட. சரிங்களா? அப்போ நம்ம சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ வரலாறு போயிட்டுருக்கு, சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கதை வடிவில் ஆடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். அப்போ அந்த ஆடியோ கிளாஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு போதுமானது தான். அப்போ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தொடர்ச்சியாக தமிழகத்தில் மிக சிறப்பான டெஸ்ட் பேட்சாக நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். மிக சிறப்பான முறையில் மிக நேர்த்தியாக உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும். சரிங்களா?
இதற்கு முன்பு நம்ம நடத்தின காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் வந்து உங்களுக்கு சிலபஸ் படி இருக்கும்பா. இந்த டெஸ்ட் சீரியஸ் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் படி இருக்கும். ஏன் இதை நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துருக்குறோன்னா சீக்கிரமாக சிலபஸை நம்ம கவர் பண்ணிடலாம். சரிங்களா? சிலபஸ் படி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்கும். புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிரமமாக இருக்கும் சிலபஸ் படி படிச்சிங்கன்னா. சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லும்போது 6th இருக்கும், 9th இருக்கும், அதை விட்டால் 11th தான் இருக்கும். இதெல்லாம் புதுசாக படிக்கிற மாணவர்கள் தேடி படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் நம்ம ஸ்டாண்டர்ட் படி போகிறோம். ஸ்டாண்டர்ட் படி போகும்போது கொஷின் பேப்பரில் கொஷின்ஸு கேட்கறதுக்கான அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு தெரியும். சரிங்களா? அதனால தான் இப்போ நம்ம இதை ஸ்டாண்டர்ட் படி போட்டிருக்கோம். ரிவிஷனுக்கு ஸ்டாண்டர்ட் படி போகிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போது ஃபஸ்ட் எக்ஸாமுக்கான சிலபஸ் பாருங்கள். உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் படி தான் கொடுத்துருக்குறோம். பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் படி போவோம். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் படி போவோம். சரிங்களா? அப்போ டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு 3 எக்ஸாமுக்கும் ஒரு ரிவிஷன் எக்ஸாம் இருக்க போகுது. சரிங்களா? மொத்தம் ஒரு 24 எக்ஸாமில் நீங்கள் சிலபஸை கவர் பண்ணிடலாம். இந்த டெஸ்ட் சீரீஸில் உங்களுக்கு மொத்தம் 52 தேர்வுகள் இருக்க போகுது. சரிங்களா? அப்போ மற்றது எல்லாமே உங்களுக்கு வெறும் ரிவிஷன் தான். சரிங்களா? நிறைய ரிவிஷன் நீங்கள் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிராக் பண்ணிடலாம். சரிங்களா? எப்பயுமே ஒரு எக்ஸாமினேஷனை நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா படிக்கிறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுலையும் கொடுக்கணும். இது வந்து ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு விதி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து கிளியர் பண்ணிடலாம். நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 90 92 800 807 அப்படின்ற அந்த நம்பருக்கு 575 ரூபா ஃபீஸ் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு ரிசிப்ட்டை அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்கு கொடுப்போம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் சீரிஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி காவல் சிங்கம் பேட்சில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். புதுசாக ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி நடக்கும் அப்படின்றத சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஷெடியூல் இருக்குது இல்லையா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த ஷெடியூலை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்குவீங்க. OMR ஷீட்டையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்குவீங்க. சரிங்களா? படிக்கிறதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்குவீங்க. என்னென்னைக்கு எக்ஸாம் இருக்கோ அன்னன்னைக்கு காலையிலே உங்களுக்கு 9 மணிக்குள்ளார கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவோம். கொஸ்டின் பேப்பரை நீங்கள் ஃபோனில் பார்த்து உங்களுக்கு கொடுத்துருக்கிற OMR ஷீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த OMR ஷீட்டில் மார்க் பண்ணி நீங்கள் ஆன்சர் மார்க் பண்ணிவிடுவீங்க. அடுத்ததான் உங்களுக்கு ஆன்சர் ஷீட்டை 2.5 மணி நேரம் கழித்து ஆன்சர் ஷீட்டு வித் சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு அனுப்புவோம். சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணி மார்க் என்ட்ரி பண்ணுற லிங்க்கில் நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிடலாம். சரிங்களா? இப்படி தான் டெஸ்ட் பேட்ச் நடக்கும். ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செய்வதற்காக உங்களுக்கு டிஸ்கஷன் குரூப் அப்படின்ற ஒரு குரூப் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவோம். அதில் போய் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி தான் நம்ம டெஸ்ட் சீரியஸ் நடக்க போகுது. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கங்க. வரக்கூடிய வேகன்சி வந்து ரொம்ப அதிகம். சரிங்களா? 1352 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பாக இந்த SUB-INSPECTOR எக்ஸாம் இருக்க போகுது. இதை பயன்படுத்திங்க. இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வேகன்சி வருமா அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியாது. இதற்கு முன்பும் இது போல் வேகன்சி வந்தது கிடையாது. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் 2 வரும்னு சொல்கிறாங்களே சார், உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த விதமான தகவலும் அப்படி வரல. ஆனால் ரொம்ப சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? கேஸ் முடியணும், பட்ஜெட்டுக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் நம்ம ரொம்ப சாலிடாக எதிர்பார்க்கலாம். பட்ஜெட்டுக்கு முன்னாடி வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரிங்களா? ஆனால் தெளிவான தகவல் இன்னும் நமக்கு கிடைக்கல. அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னு இல்லாமல் இப்போவே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மி தான். SUB-INSPECTOR எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான சிலபஸ் வந்து ரொம்ப அதிகம். நம்ம 11th 12thலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற நோட்ஸை மட்டுமே படிங்க போதும். 11th 12thலாம் நீங்கள் தனியாக போயிட்டு புக்கில் படிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. நம்ம கொடுத்துருக்கிற நோட்ஸை படிச்சினாலே 11th 12thல் நீங்கள் நல்ல மார்க் வந்து எடுத்துட முடியும். சரிங்களா? அந்த 11th 12thலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் முழுமையாகவே பதில் அளிச்சிடலாம். சரி, அந்தளவுக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் 11th 12thல் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி நோட்ஸ் எடுத்து கொடுத்துருக்குறோம். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம பர்சனலாக சொல்கிற விஷயமே இதுதான். நம்ம கொடுக்குற நோட்ஸ் மட்டும் 11th 12th பொறுத்த வரைக்கும் படிங்க. 10th வந்து ஸ்கூல் புக்கில் படிங்க. 6th to 9th வரைக்கும் நம்ம கொடுக்குற மெட்டீரியலை கூட நீங்கள் படிச்சிக்கிங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதுமாதிரி கம்யூனிகேஷன், இங்கிலீஷு, தமிழ்லாம் நம்ம கொடுத்துருக்கிறத படித்தாலே உங்களுக்கு போதுமானது தான். கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்ட்ராட்டஜிக்கும் நம்ம கொடுக்குறத மட்டும் பாருங்கள் போதும். சரிங்களா? அவ்வளோதான். எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக நல்ல மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? தேங்க்யூப்பா, thank you.